Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவல் வச்சு ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக இட்லி எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி தோசை மாவு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா சட்டுன்னு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாக நல்லா பூ மாதிரி இட்லி வந்து ரெடியாகி கிடைக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சாஃப்டான இட்லி இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு அவல், நான் வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அப்போ நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா ஒயிட்டாக வரும். இதுவே நீங்கள் கலராக இருக்கக்கூடிய அவலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக இருக்கணும். ரவை பருவம் இருக்கும்ல அந்த ஸ்டேஜ். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை சேர்க்கணும். கண்டிப்பாக ரவை சேர்க்கணும். ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா புளிப்பான தயிர் ஒரு அரை கப்பு நம்ம சேர்க்கணும். நல்லா புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தான் இட்லி வந்து நல்லா ரெடியாகி வரும்போது நம்ம நார்மலாக இட்லி சாப்பிடுவோம்ல, அந்த ஒரு புளிப்பு தன்மையோடு இருக்கும். அதனால புளிப்பான தயிர் தான் நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். இது கூட அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி, தயிர், அப்புறமா ரவை, அது கூட நம்ம வந்து சேர்த்துருக்கக்கூடிய அவல், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா இது நல்ல ஒரு கெட்டியான பதம் வரும். நம்ம வந்து இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு இது அப்படியே ஒரு 20 மினிட்ஸ்க்கு நம்ம ஊற வச்சிடணும். இது ஏன் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஊற வைக்கும்போது இந்த ரவை எல்லாமே நல்லா இந்த தண்ணி கூட ஊறி நல்லா கொஞ்சம் உப்பி வரும். அதுக்காக உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 20 மினிட்ஸ் ஆயிருக்கு, நல்லா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சேர்த்திருக்கக்கூடிய தண்ணி எதுவும் இல்லை, நல்லா ட்ரை ஆயிருச்சு. இந்த ரவை எல்லா தண்ணியுமே நல்லா ஊறி எடுத்துருச்சு. இப்போ இதில் ஈனோ நான் ஆட் பண்ண போகிறேன். ஈனோ பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும், ரொம்ப எல்லாம் சேர்க்கக்கூடாது. அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட தண்ணி சேருங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவு தண்ணி இதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த அரை கப்பு தண்ணியும் பத்தாது, நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் சேர்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு அரை கப்பு தண்ணி சேருங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இன்னொரு அரை கப்பு தண்ணி. மொத்தமாக நான் சேர்த்துருக்கக்கூடிய தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 கப்பு. நம்ம இது ரவை, அப்புறமா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அவல், இது எல்லாமே மெஷர் பண்ணி 2 கப்பு தண்ணி நம்ம கண்டிப்பாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும்.
இப்போ அவ்வளோதான், நம்ம தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இட்லி மாவு பக்குவம் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து விடும்போது அது அப்படியே நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் இந்த ஸ்டேஜ். இதுக்கு மேலே நல்லா லூஸ் ஆயிடக்கூடாது மாவு. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இட்லி தட்டை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் மட்டும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நான் இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அப்படியே நம்ம வந்து மாவையும் இதில் விட்டுடலாம். இது வெந்து வரும்போது ஈஸியாக ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம இட்லி மாவு எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இந்த தட்டில் ஒரு முக்கால்வாசி இருக்கும்படியாக சேருங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். மொத்தமாக நம்ம ரெடி பண்ண மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 இட்லி கிட்ட நம்மளுக்கு ரெடியாகி கிடச்சிருக்கு. இதை இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம உள்ளே வைக்கணும். அதுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வைங்க. இப்போ வச்சுட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விட்டுடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு வேக வைங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். அப்போ நம்ம அப்படியே எடுத்து இதை வெளியே வச்சிடலாம். பாருங்க, ரெண்டு தட்டுலையுமே நல்லா வெந்து வந்திருக்கு. நான் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சனால தண்ணி மேலே வந்தனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் சிதறிடுச்சு. நீங்கள் வந்து லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அழகாக எடுத்து பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக வரும். இதில் தண்ணி எல்லாம் தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக வச்ச உடனே நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இட்லி எவ்வளோ சூப்பராக நல்லா பூ மாதிரி ரெடியாகி வந்திருக்குன்னு. உடனேவே எடுத்துட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையான ஒரு இட்லி தான். இந்த மாதிரி இட்லியும் நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.